தொழிலுக்கு அதிபதி தொழிலுக்காரகனே சனி பகவான் தான். அவரோட ராசி தான் உங்கள் ராசி. நல்லா முதல்ல உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது பார்க்கும்போது உங்களுக்கு சனி பகவான் 3ஆம் இடத்துல இருந்தாலும், அதாவது சகாய சனியாக இப்போ இருக்கிறீங்க, நல்லதே நடக்கும், நீங்கள் தைரியமாக இருங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் இப்போ 7ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்போ 7ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு அவர் 7ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு வராரு. அதாவது ரிபேஸில் வராரு, பின்னோக்கி நகர்ந்து வரார். அப்படி வரக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக 6ஆம் இடம்ன்றது ருண ரோக சத்ரு குருவை வராரு. அப்படி வரும்போது உங்களுக்கு நிச்சயமாக 92% உங்களுக்கு நல்லதை தான் கொடுக்க போகிறார். ஏன்னா ருண ரோக சத்ரு குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 92% மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுத்துருக்கிறார். டிசம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த டிசம்பர் மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி, தமிழுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் மீன ராசியில், அது போக பார்த்தா சிம்ம லக்னத்தில் சனி பகவானுடைய திசையில் 347 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் காலப்புருஷ தத்துவத்துப்படி 10வது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசியாதிபதி சனி பகவான். சனி பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 332 டிகிரியில், அதாவது மீன ராசியில் குருவுடைய வீட்டில் மீன ராசியில் பூருட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில், அதாவது குருவுடைய நட்சத்திரத்தில் குருவுடைய நட்சத்திரத்திலேயே குருவுடைய ராசியிலேயே இப்போ சனி பகவான் 332 டிகிரியில் இன்னைக்கு இருக்கிறாரு. உங்கள் ராசி அதிபதி சனி பகவான். அப்படி இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுப்பாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுப்பாரான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக மகர ராசிக்கு இது டிசம்பர் மாதம் உங்களுக்கு சாதகமான பலன் தான் கொடுக்க போகிறாரு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக உங்களுக்கு வந்து மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏழரை சனி அப்படின்றது 2025 இந்த வருஷத்தில் மார்ச் மாதம் 29ஆம் தேதியோட உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. ஆனால் நிறைய பேர் கேட்குற கேள்வி எதிர்பார்ப்பு எல்லாமே ஒன்று தான், ஏழரை சனி முடிஞ்சிருச்சா இன்னும் முடியலையா, ஏன் எனக்கு இன்னும் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஏழரை சனி முடிஞ்சிருந்தால் நான் நல்லா தான் இருக்கணும், அப்போ நான் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், என்ன காரணம்? அந்த கேள்வி எல்லாரோட மனசுலையுமே கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2025 மார்ச் 29ஆம் தேதியோட ஏழரை சனின்றது முடிஞ்சு போச்சு. இது வந்து திருக்கணித முறைப்படி நடந்தது என்னமோ உண்மைதான். ஆனால் ஒரு 4.5 மாதம் சனி பகவான் வந்து இயல்பு நிலையில் இருந்தார். அந்த 4.5 மாதம் நம்ம ஆரம்பத்தில் இருந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வெளியில் வரல. அப்போ அந்த 4.5 மாதம் நமக்கு கொஞ்சம் இயல்பு இயல்பு நிலையில் இருந்தார். அடுத்தது என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அதாவதுன்றது சனி பகவான் வந்து உடனே அவர் வக்ரம் அடைஞ்சிட்டார். வக்ரம்ன்றது ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு வக்ரம் ஆயிட்டார். அப்போ அந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து இந்த நவம்பர் 28 வரைக்கும் வக்கரத்தில் இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதம் வக்கரத்தில் இருந்தார். அதனால தான் உங்களுக்கு வந்து என்னாச்சுன்னா ஏழரை சனி முடிஞ்சிருச்சா முடியலையா அந்த டவுட் உங்களுக்கு இருந்தது. காரணம் என்ன, ஏழரை சனி முடிஞ்சிருந்தாலும் சனி வக்கரத்துக்கு வந்துட்டாருல்ல, அப்போ என்ன பண்ணுவார், இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்போ ஏழரை சனியில் இருக்கும்போது எவ்வளோ கஷ்டம் இருந்ததோ அந்த கஷ்டம் இந்த நவம்பர் 28 வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக இருந்தது. இப்போ தான் இந்த நவம்பர் 28 தான் அஷ்டமத்து, அதாவதுன்றது அஷ்டமத்து சனி இன்னைக்கு அதாவது சனி வக்கரம் நிவர்த்தி அடைஞ்சார். அப்போ அந்த சனி வக்கர நிவர்த்தி இந்த நவம்பர் 28 தான் முடிஞ்சுது. அப்போ இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு அற்புதமாக இருக்கும், மாற்றமே கிடையாது. இதுக்கு மேலே தான் நீங்கள் தொட்டதை தொலங்கும், வச்சதை விளங்கும், எதிர்பார்க்குறத நடக்கும், நம்பின காரியம் உங்களுக்கு கைகூடி வரும். இதுக்கு முன்னாடி நீங்கள் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனா கூட ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி நிறைய சிரமங்கள் தான் அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா விரைச்சனியில் ஒரு 2.5 வருஷம், ஜென்மச்சனியில் 2.5 வருஷம், அடுத்தது பாத சனியில் ஒரு 2.5 வருஷம், இப்போ இந்த அதாவது சனி வக்கரத்தில் ஒரு 4.5 மாதம், கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அதாவது குறைஞ்சபட்சம் இந்த ஒரு 8 வருஷ காலமாக ரொம்ப படாத பாடுபடக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு மகர ராசி. அதில் ஃபஸ்ட்டு ரவுண்டு வந்து பார்த்தா மங்கு சனி, ரெண்டாவது ரவுண்டு பார்த்தா பொங்கு சனி, மூணாவது ரவுண்டு பார்த்தா மாரக சனி. அவங்கவுங்க வயசில் இருக்கிற தகுந்த மாதிரி சில வந்து தடைகள் கொடுத்துருக்கோம், சில பலன்கள் கொடுத்துருக்கோம், சில குழப்பங்கள் கொடுத்துருக்கோம். அது நீங்கள் எந்த வயசில் இருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாரு. சரிங்களா? இப்போ இது வந்து இந்த நவம்பர் 28ஓட உங்களுக்கு வந்து இந்த சனி வந்து வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். இப்போ இதுக்கு மேலே தான் முழுமையாக நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. ஏன்னா 8 வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ தான் உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்திருக்குது. நல்ல நேரம் இந்த மாதத்துல இருந்தால் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இதுக்கு மேலே நீங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படி பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே உங்கள் ஜாதகத்தில் எந்த மாதிரி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சாதிக்கலாம். இப்போ விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு போய் அரசியலில் போய் இறங்குனா வாய்ப்பு கிடைக்குமானா கிடைக்காது. அரசியல் இருக்கிறவங்களுக்கு போய் சினிமா துறையில் இப்போ சான்ஸ் கேட்டால் கிடைக்குமான்னு பார்த்தா அந்தளவுக்கு கிடைக்காது. நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீங்க அதில் முயற்சி பண்ணுங்க, அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அரசியல் இருக்கீங்களா அதுக்கு தீவிரமாக முயற்சி பண்ணுங்க. விளையாட்டுத்துறையில் இருக்கீங்களா அதுக்கு தகுந்த முயற்சி பண்ணுங்க. கலைத்துறையில் இருக்கிறீங்களா அதுக்கு தகுந்த முயற்சி பண்ணுங்க. சொந்த தொழில் செய்துட்டு இருக்கிறீங்களா அதுக்கு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு என்ன வழி அது முயற்சி பண்ணுங்க. ஒரு இடத்துல நம்ம அடிமையாக வேலை செய்கிறோம், சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறோம், அப்போ நம்ம சொந்த தொழில் செய்கிறதுக்கு என்ன முயற்சி, அந்த முயற்சி நீங்கள் எடுங்க. ஓப்பனாக சொல்லணும்னா 8 வருஷ காலமாகவே உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ போராட்டம். சரிங்களா? ஆனால் அந்த 8 வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரம் எப்போ ஸ்டார்ட் ஆயிருக்குது அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதியிலிருந்து தான் நல்லா இருக்குது. அப்போ இதிலிருந்து தான் உங்களோட நேரமெல்லாம் ஓரளவுக்கு பொற்காலமாக மாறப்போகுது. சரிங்களா?
அப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு 10 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா 10 கோடி பேருக்கும் இது ஒரே மாதிரி நடக்குமான்னு கேட்டால் நடக்காது. அவங்கவுங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி ஏற்றம் தாழ்வு கண்டிப்பாக இருக்குதான் செய்யும். சரிங்களா? அதனால் உங்கள் ஜாதகத்தில் என்ன எதிர்பார்ப்பு, அது உங்களுக்கு நடக்குமா நடக்காதா, இல்லை எப்போ நடக்கும், அது முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஆணைக்கும் அடிசருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மகர ராசி பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னென்னா சாதிக்க பிறந்தவங்க மகர ராசிக்காரங்க, சனியுடைய ராசி. ஏன்னா தொழிலுக்கு அதிபதி தொழிலுக்காரகனே சனி பகவான் தான். அவரோட ராசி தான் உங்கள் ராசி. நல்லா முதல்ல உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது பார்க்கும்போது உங்களுக்கு சனி பகவான் 3ஆம் இடத்துல இருந்தாலும், அதாவது சகாய சனியாக இப்போ இருக்கிறீங்க, நல்லதே நடக்கும், நீங்கள் தைரியமாக இருங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் இப்போ 7ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்போ 7ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு அவர் 7ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு வராரு. அதாவது ரிபேஸில் வராரு, பின்னோக்கி நகர்ந்து வரார். அப்படி வரக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக 6ஆம் இடம்ன்றது ருண ரோக சத்ரு குருவை வராரு. அப்படி வரும்போது உங்களுக்கு நிச்சயமாக 92% உங்களுக்கு நல்லதை தான் கொடுக்க போகிறார். ஏன்னா ருண ரோக சத்ரு குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 92% மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுத்துருக்கிறார். ஆனால் இது வரைக்கும் ஏங்க கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதுதான் முன்னே நான் சொல்லிட்டேன். சனி வந்து உங்களுக்கு ஏழரை சனி அடுத்தது வக்கரத்தில் வந்ததுனால தான் உங்களுக்கு இந்த 8 வருஷ காலமாகவே பெருசாக ஒன்றும் வளர்ச்சி இல்லை. அதுவும் குறிப்பாக இந்த 4.5 மாசமாக சனி வக்கரத்தில் இருந்ததுனால உங்களுக்கு கொடுக்க கொடுக்க கெடுத்துக்கிட்டே தான் இருந்தான். இப்போ வந்து உங்களுக்கு அதாவது குரு அதிசாரம் வாங்கி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கிட்டத்தட்ட உங்களுக்கு எந்த 1.5-2 மாசமாக ஒரு சிலருக்கு இந்த திருமண வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் அமைஞ்சது. ஏன்னா இப்போ குரு அதிசாரம் முடிஞ்சிருச்சு. அதாவது இந்த 6ஆம் தேதியோட முடியுது. அப்போ முடிஞ்சு மீண்டும் பின்னோக்கி வராரு, மிதுன ராசிக்கு வராரு, 6ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும்னா 2, 5, 7, 9, 11 அதுதான் குரு வந்து குரு பார்வைன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்த குரு 6ஆம் இடத்துக்கு வரும்போது இப்போ கல்யாணத்துக்கு உண்டான முயற்சி குரு பார்வை இருக்குதான்னு கேட்டால் இல்லை. அப்போ உங்களுக்கு பார்க்கக்கூடிய பெண்ணுக்கோ பையனுக்கோ அவங்களுக்கு குரு பார்வை இருந்தால் கல்யாணம் பண்ணலாம். பெண்கள் அப்படின்னா அதாவது இந்த மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு நல்லா இருக்குது. அதே மகர ராசியில் பிறந்த ஆண்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய மனைவிக்கு நல்லா இருக்குது, மற்றும் அவங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா இந்த மாற்றங்கள் 20 தேதிக்குள்ளார பார்த்தா அவங்களுக்கு படிப்பு தரம் உயரும், வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும், அதாவது கைத்தட்டல் பாராட்டுகள், அலுவலகத்தில் இருக்கிற பிரச்சனைகள் சால்வ் ஆகும், ரெண்டாவது மன உளைச்சல் சரியாகும். மொத்தத்தில் அவங்களுக்கு ஒரு மாற்றம் நிம்மதிகள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறாரு, நிச்சயமாக நல்லதே நடக்கும். ஏன்னா அவங்க 20 தேதிக்கு மேலே அவரும் 12ஆம் இடத்துக்கு வராரு. அந்த 11 நாள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்குள்ளார சின்ன சின்ன மனக்குழப்பம் மன வருத்தம் வரும். அது என்னன்றது வந்து அவங்கவுங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி வரும். அது நீங்கள் என்னன்றது பார்த்துக்கோங்க. ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா புதன் 10ல் இருக்கிறார். புதன் 10ல் இருக்கிறாருன்னா 6 தேதி வரைக்கும் நல்லா இல்லை. ஏன்னா 10ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா அந்த கிரகம் அந்த இடத்துல வேலை செய்யாது. ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்து நஷ்டங்கள் கொடுத்துட்டு போயிடுவான். அப்போ 6 தேதிக்கு மேலே பார்த்தா 10ஆம் இடத்துல இருக்கிற புதன் 11ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ 11ஆம் இடத்துக்கு வர புதன் வந்து என்ன பண்ணுறாருன்னா 6ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் புதன் வந்து தன்னை வந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் உட்கார்றதுனால நிச்சயமாக அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தா உங்கள் உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி, படிப்புக்கு உண்டான வேலை, நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றியாக போய் முடியும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அதில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு 6ஆம் தேதிக்கு மேலே கிட்டத்தட்ட 29 தேதி வரைக்கும் புதன் வந்து லாபஸ்தானத்தில் வராரு. படிப்பில் மாற்றம் நிறைய கிடைக்கும், அனுபவங்கள் கிடைக்கும், கைத்தட்டல் பாராட்டுகள் கிடைக்கும். மொத்தத்தில் வந்து கல்வியில் பெரும் மாற்றம் மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறோம் உண்டு. சரிங்களா? அது போக மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இப்போ 11ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ இந்த டிசம்பர் 16 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சி நல்லா இருக்கும், வாழ்வாதாரம் நல்லா இருக்கும், கையில் 4 காசு நிற்கும், போகிற காரியம் வெற்றியாகும், தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும். கிட்டத்தட்ட பார்த்தா உங்களுக்கு நன்மையிலே நாரதர் கழகம் நன்மையில முடியுன்ற மாதிரி 16 தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லதாகவே முடியும். 16 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா 31 தேதி வரைக்கும் 15 நாள் கொஞ்சம் அலைச்சல் படுவீங்க. ஏன்னா சூரியன் வந்து 12ஆம் இடத்துல வந்து உட்காரும்போது, பொதுவாக ஒரு கிரகம் வந்து 12ஆம் இடத்துல உட்காரும்போது அது மறைவு ஸ்தானம். அதாவது 12ஆம் இடம்ன்றது விரயம். அப்போ மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணை தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம், ஏதோ ஒரு வகையில் அதாவது நண்பன் சொல்லி ஜாமீன் இழுத்து போட சொல்லுவாங்க, 10 ரூபா வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க, டாக்குமெண்ட்டு, புக்கு, வண்டி, நகை நெட்டு வச்சு காசு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நமக்கு தேவையில்லாத ஒரு மன சங்கடத்தை கொடுத்துருவாரு. கொஞ்சம் கவனமாக இருங்க. 16 தேதி வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, சூரியனோட அமைப்பு நல்லா இருக்குது. 16 தேதிக்கு மேலே 31 தேதி வரைக்கும் நான் சொல்கிறது மற்றவங்களுக்கு செய்யலை அப்படின்னா தப்பாக போயிடுமே அப்படின்னு நினைக்கிறத விட செஞ்சுட்டு நீங்கள் தப்பாக போகிறத விட செய்யாதே தப்பாக இருந்துக்கலாம். யோசனை பண்ணுங்க. மொத்தத்தில் மகர ராசிக்காரங்களுடைய நிலைமை அற்புதமாக இருக்குது. இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் எனக்கு தெரிஞ்சு ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, அதாவது உங்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி சூப்பராக இருக்குது. சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் ஏன்னா சனி பகவான் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு 2.5 வருஷம் டைம் எடுத்துக்குவார். அப்படியாப்பட்ட சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி ஆகும்போது மற்ற கிரகங்கள் எல்லாம் என்ன, ராகு கேது 1.5 வருஷம், குரு 1 வருஷம், செவ்வாய் வந்து 1.5 மாதம், புதன், சுக்கிரன், சூரியன் இதெல்லாம் ஒரு ஒரு மாதம்தான். இந்த மாதிரி கிரகங்கள்லாம் அந்த அளவுக்கெல்லாம் பெருசாக நமக்கு சிரமத்தை கொடுக்காது. அதாவது சங்கடத்தோடு கலந்த சந்தோஷங்கள் மகர ராசிக்கு கண்டிப்பாக உண்டு. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போங்க, உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.